Hi, praise the Lord. இது ஒரு கேஷுவல் vlog. ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் செஞ்ச ஒன்று ரெண்டு விஷயங்கள், வெளியே போனது, சாப்பிட்டது, எங்கள் பொண்ணு காது குத்துனா, அதெல்லாம் சேர்த்து எடுத்து கம்பைன் பண்ணி போட்டிருக்கோம். தலப்பாக்கட்டி போனோம் ஒரு நாள் ஈவினிங் நைட்டு. நானும் என் டாட்டரும் போய் சாப்பிட்டோம் பக்கத்தில். இது எல்லாமே நல்லா இருந்தது. இதில் இந்த கிறிஸ்பி சிக்கன் வந்து செம சூப்பராக இருந்தது. அது வீட்டில் எப்படி ட்ரை பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன் நான். ஒரு ஸ்டிக்கில் அந்த மீட்டை நல்லா செம்ம கிறிஸ்பியாக இருந்தது. நீங்கள் தலப்பாக்கட்டி போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்டீரியரும் செம்ம சூப்பராக இருந்தது. இதோ இந்த சிக்கன் தான், முறுமுறு சிக்கன் சூப்பராக இருந்தது. அடுத்து வந்து சூப் ஆர்டர் பண்ணோம், பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம், சாப்பிடவே முடியல. சைட் டிஷ் நம்ம நிறையா ஆர்டர் பண்ணும்போது வந்து பிரியாணியை ஒன்று தான் ஆர்டர் பண்ணணும், ஏன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. எல்லாருக்கும் இல்லை, சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, பட் அன்றைக்கி எங்களால் சாப்பிட முடியல. இது வந்து ரெகுலராக போகிற தலப்பாக்கட்டி மாதிரி இல்லை, நல்லா ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்தது. பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி டம்ளர்லாம் வைக்க நான் கேட்டேன், ப்ராஸா இல்லைன்னா ப்ரான்ஸான்னு கேட்டேன். ப்ரான்ஸ் விழுந்தால் உடஞ்சிரும், அது ப்ராஸுன்னாங்க. டம்ளர்லாம் அழகாக இருந்தது, ப்ராஸில் வச்சுருந்தாங்க. இன்டீரியர் வந்து எப்படின்னா நல்லா டல்லாக லைட்டு போட்டு டார்க் கலர்ஸ் கொடுத்து சூப்பராக இருந்தது. அந்த குட்டி பானை மாதிரி தெரியுது, ஆனால் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. நீங்கள் ஒரு வாட்டி போய் ட்ரை பண்ணுங்கள் எல்லோரும். இந்த முறுமுறு சிக்கன் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருந்தது. அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு கொஞ்சம் சில இதெல்லாம் நான் வாங்கினேன். எல்லாமே நிறைய பழசு இருந்தது. ரெண்டே ரெண்டு ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி நான் வாங்கினேன். இது வந்து செல்லோ டேப் போட்டு தான் ஒட்டணும், நம்ம பின்னாடி டபுள் டேப் போட்டு ஒட்டலான்னு சொன்னாங்க. நான் அதை வந்து செல்லோ டேப் வாங்கிட்டு வந்து போட்டு ஒட்டினேன். வாசலில் ஒன்றும் இங்கே ஒன்றும். இது பழைய ஸ்டாரு, இன்னொரு ஸ்டார் புதுசாக வாங்கணும், இனிமேல் தான் போடணும். குட்டி குட்டி சீரியல் லைட்ஸ்லாம் வீட்டில் இருந்தது, எல்லாத்தையும் எடுத்து மாட்டி விட்டேன் நான் வீடு ஃபுல்லாக. அந்த டிவிக்கு மேலே கீழே இருக்குது பாருங்கள், அது பேட்ரி, ரெண்டு பேட்ரி, கிளாக் போடுற பேட்ரி.
ஈஸாக இருந்தது கம்பியில் குட்டி குட்டி லைட்ஸ். அது ரெண்டே ரெண்டு பேட்ரி தான். நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். அது ஒன் தேர்ட்டி ருப்பீஸும் என்னமோ தான். நான் இன்னும் கூட ரெண்டு வாங்கணும். இந்த மாதிரி எங்கே வேணாலும் நம்ம ஃப்ளவர்ஸ் மேலே எங்கே வேணால் டெக்கரேட் பண்ணிக்கலாம். வீட்டில் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நம்ம வச்சோன்னா நிறைய கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு அங்கங்கே நம்ம போட்டு விடலாம், சூப்பராக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு இப்படி ட்ரை பண்ணேன், அப்புறம் எடுத்து டிவி கீழே போட்டேன். ரெண்டு தான் வாங்கினேன், இன்னும் கொஞ்சம் வாங்கணும் நான். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் பிளிங்க் ஆகாது, அப்படியே ப்ளெயினாக எரியும். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க, மைல்டாக. இது கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து கிட்டத்தட்ட நான் என் பசங்க செவன்த்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது வாங்கினது. ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு வாங்கினேன் பாரிஸில். இன்னமும் அது வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அழகாக யூஸ் பண்ணுறேன், சூப்பராக இருக்குது. அடுத்த வாட்டிக்கு தான் நான் வந்து டென் ஃபீட் வாங்கணும், இல்லை நைன் ஃபீட் ஒரு ட்ரீ வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். பெருசாக ஒரு ட்ரீ வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு. இந்த ட்ரீ வந்து த்ரீ பார்ட்டாக கலட்டலாம், த்ரீ இதுவாக கலட்டி நல்லா பாத்ரூமில் வச்சு குளிப்பாட்டி எல்லாம் பண்ணி நீட்டாக இருக்கிற லிமிட்டடாக உள்ளதை வச்சு தான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். இது ஒன்று வாங்கினேன். இது நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். இன்னும் நிறைய வாங்கலாம், பட் ஓகே இருக்குது. இந்த வாட்டி இருக்கிறத வச்சே நாங்கள் டெக்கரேட் பண்ணிட்டோம். இந்த பெல்லு பாருங்கள், மேலே கொடைக்கானலில் இந்த மான் வாங்கினேன் ஒன் ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு. அதோட கொம்பில் ரெண்டையும் தொங்க தொங்க விட்டுருக்கேன். இந்த லைட் உண்மையிலே எங்கே வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. ஈவினிங் ஆனால் ஆன் பண்ணி விட்டுறது. நைட்டு பத்து மணிக்கு எல்லா டியூப் லைட்டே போடுறதில்ல, இந்த லைட் மட்டும்தான் வீடு ஃபுல்லாக எரியுது. இந்த பாருங்கள், இந்த கிறிஸ்மஸ் தாத்தா அழகாக இருக்கா, வாசலில் ஒட்டியிருக்கேன். சிக்ஸ்டி ருபீஸ் இது. செல்லோ டேப் போட்டு தான் ஒட்டியிருக்கோம், ஆனால் நிற்கிது அது பாட்டுக்கு. நைட்டு எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இந்த லைட்ஸ் எல்லாம் மட்டும் போட்டால் வீடு அழகாக எல்லோ லைட்டில் சூப்பராக இருக்குது. இது பால்கனியில் ஒரு லைட் போட்டு விட்ருக்கோம். அடுத்த வாட்டி தான் இன்னும் நிறைய வாங்கணும்னு வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா கமெண்ட், என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குருவி குண்டுக்குள்ளேயும் ஒரு லைட்டு போட்டுட்ருக்கோம், வெளிச்சமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதில் எந்த குருவி இல்லை, ஆனால் கூடு கட்டி வச்சுருக்கு. எல்லாம் வராங்க போயிடுறாங்க, அப்படியே சாப்பிட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வராங்க எல்லோரும். ஏன்னா காக்கா வந்து டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் பயப்படுறாங்க கூடு கட்ட. என் பொண்ணு வந்து காது குத்திருக்கா, ஆல்ரெடி செகண்ட் இது குத்திருக்கா. ஆனால் நான் இப்போ தேர்டு இதாக ஒன்று குத்துன்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னா, இல்லை குத்து அழகாக இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா அவளுக்கு மூக்குத்தி வே போடலாவா, நான் மூக்குத்திருக்கேன், ஆனால் மூக்குத்தி வேண்டாம், இந்த மாதிரி ஒன்று போட்டுக்கோ அழகாக இருக்கும், சின்ன ட்ராப்ஸும் இங்கே ரெண்டும் பார்த்தா சூப்பராக இருக்கும்னு. நான் யூஸ்வலாக குத்துற இடம் இல்லாமல் நான் ஒரு இடம் செலக்ட் பண்ணி கொடுத்தேன் காதில், அதில் குத்திருக்கா, சூப்பராக இருந்தது பார்க்க. ஒரு ஸ்டார் மாதிரி ரெண்டு கல் வச்சு வாங்கினோம், ரெண்டு இது.
கீழே இருக்குன்னா நல்லா இருக்காது.
எட்ஜில் வந்துடும்.
ம் ஆமாம் ரேஷு, நல்லா இருக்காது, நல்லா இருக்கு.
கீழே எட்ஜில் வந்துடும். கொஞ்சம் ஒரு பாதி ஸ்டெட்டு ஸ்கின்ல இருக்கும், பாதி ஸ்டெட்டு கேப்பில் இருக்கும்.
அந்த ஸ்டெட்டு காதில் குத்தி த்ரீ டேஸ் கழித்து நான் உங்களுக்கு கடைசியில் வீடியோ எண்டில் காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோ. வலிக்கிறதுக்கு இல்லை, சரி ஒன்று புதுசாக பண்ணுற.
டியூஸ்டே என்னாச்சுக்கா? என்னாச்சு? லென்த்தா தேய்ச்சி தான் ஆகணும், தேய்ச்சி தான் ஆகணும். வர முடிச்சு வந்துடுறேன்.
முடி மாட்டாமல் இருந்துக்கிட்டாலே வலிக்காது.
சாணக்கல்ல வச்சு நீ அப்படியே ஃப்ளாட்டாக தேய்க்கிறியா?
என்ன பாரு, கம்மல் குத்த போறியா? காது முடியெல்லாம் எடுத்து பேக்கில் போடு. கிளிப் பண்ணு, நல்லா சைடு முடியெல்லாம் எடுத்து கிளிப் பண்ணு.
மா எனக்கு நல்லா இருக்கும் தானே?
நல்லா இருக்கும், கவலைப்படாத. அடுத்த வாட்டி வரும்போது கீழே டைமண்டில் ஒரு சின்னதாக வாங்கி போட்டுக்கோ, அவ்வளோதான்.
ரொம்ப சாஃப்ட் நாக்கு.
நல்லா இல்லை, உனக்கு பிடிக்கல கொஞ்ச நாள் கழிச்சுன்னா ரிமூவ் பண்ணால் அது பாட்டுக்கு மறைய போகுது, அவ்வளோதான். பிடிக்கலன்னா சொல்கிறேன்.
அப்படியா? ரிமூவ் பண்ணா க்ளோஸ் ஆகுமா?
க்ளோஸ் ஆகிடும், பட் மறையாது.
ம் அது பரவாயில்ல.
ஏதாவது ஒண்ணு போட போடுவோம் தான் நினைக்கிறேன்.
அதில் தொங்குற மாதிரி கூட ஒரு ட்ராப் போட்டால் கூட அழகாக இருக்கும் ரேஷு. அந்த காலத்தில் பாட்டிங்கெல்லாம் இங்கேருந்து இது மட்டும் போடுவாங்க.
எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நல்லா இருக்கும். அது என்னது?
அது இவங்க சொல்றது இங்கே கொப்பு காது
ஆ கொப்பு பாம்பு இங்கே ஒன்று தொங்குமே, பாம்பிடும்.
அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன். எல்லாம் இப்போ நயன்தாரா ஃபேஷன் வந்து
ஆ ஆமாம், நயன்தாரா குத்தி தான் வந்தது.
ஆனா அதுக்கு முன்னாடில இருந்தே அம்மா இன்னொரு காது குத்துன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
குத்துன்னு தான் நான் சொல்ல, ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
ஆனா அவங்க இப்ப குத்துனதுக்கு அப்புறம் ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
இப்போ நிறைய பேர் அதை அந்த ஃபோட்டோ காமி ஃபோட்டோ காமிச்சா இப்போ நீங்கள் ரெண்டு இடம் குத்திருந்தாங்களா அவங்க, அதே மாதிரி ரெண்டு இடம் எல்லாரும் இங்கேயும் ப்ளஸ் உள்ளார ரெண்டு இடம்.
இங்க இருந்து குத்துறாங்கல்ல? ஓ, இதுவும் குத்திருந்தாங்களா?
ஓ இங்கே போடுறவங்களாம் இருக்காங்கல்ல தம்பி, இங்கேயெல்லாம் போடுறாங்க நிறைய பேர் பார்க்குறேன்.
இப்போ இங்கே நிறைய பேர் போடுறாங்க.
ஆ இங்கே போடுறாங்க நிறைய பேர்.
அதான் இப்போ சில பேர் அதான் இப்போ உள்ளேயும் குத்துறாங்க, இங்கே
ஆ உள்ள ஆ
ஆ,
அங்கேயும்.
ஆமாம்.
கன்ஷாட்டா?
கன் ஷாட் இல்லை, நேனோ நீடில் வச்சு குத்துறது. கன் ஷாட் அந்த இடத்துக்கு பண்ண முடியாது, கன் அவ்வளோ லென்த் போகாது. அது இல்லாமல் கன் ஷாட் சேஃப்டியும் கிடையாது, அசைக்கக்கூடாது.
இசப்பா நல்லபடியாக இருக்கட்டும் ஐயா, கரெக்டாக வரட்டும் ஆண்டவரே. பொண்ணாரட்டும்.
நம்மளும் இந்த மாதிரி வாங்கி பரவாயில்ல பரவாயில்ல போயிடுங்க. ஏய், எயிட் ஹண்ட்ரடா? குடு குடு, உங்க வீட்டுக்கு வாங்கிக்கலாம் சொல்லு.
அழகா இருக்கு. அமைதியாரு, அமைதியாரு.
கை போடாத புரியல.
ரொம்ப ப்ரெஷர் வராது. ரொம்ப பண்ணீங்கன்னா வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அழகாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்.
ம், நல்லாயிருக்கு. நீ அசையாமல் இரு, அவங்க குத்தி முடியட்டும்.
குத்திட்டாங்கம்மா.
குத்திட்டாங்க. அந்த காதும் குத்தணும்ல.
அம்மா, அது கை வச்சு குத்துற அளவு சாஃப்டா இருக்கு பாருங்களேன்.
ஆமாம், அது டென்டராக தானே அந்த இடம்லாம் இருக்குது. அழகாக இருக்கு.
ஆக்சுவலாக ஊசி அவ்வளோ ஷார்ப்பாக
ஆ ஊ
ம்.
ஹார்டான இடம் தான்.
ஆனாலும் உங்க மேன் பவர்லயே உள்ள போயிடுச்சு பாருங்களேன். நல்லா இருக்குல்ல? இப்ப எவ்வளவு வலி வந்தாலும் தாங்குவேன்.
அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருமே ரெண்டாவது கால் தான் வலிக்குதுன்னு.
பாருங்க, பயந்து.
அடு அசையாத.
அதை விட இது ரொம்ப வலிக்குது.
சொன்னா எல்லாருமே சொல்கிற வார்த்தை இதுதான்.
காது குத்துனாலே வலிக்கும்மா.
என்னன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஒன்று அது என்ன பெயின்னே உங்களுக்கு தெரியாது.
நம்ம ஸ்கின்ல ஒரு ஓட்டை போடுறோம்மா.
ஃபர்ஸ்ட் ஒன்று அவங்களுக்கு
ஆ
எக்ஸ்பெக்டேஷன் ஹையா இருக்கும்.
எக்ஸ்பெக்டேஷன் இருக்காது, பெயின் எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஆ அது அது அதான் ஆ தெரியாது.
இப்போ தெரிஞ்சிருச்சுல, அதனால அது பெயின்
ஆமாம்.
ஓ, ரத்தம் வர வச்சிட்டீங்க.
ரத்தம் வராது. நான் ஜஸ்ட் ஜெல்லும் இங்கு பென் தான்.
வரலையா?
இப்போ ஒரு சின்ன பஸ் மாதிரி ரெண்டு நாளில் ஃபார்ம் ஆகும். தேங்காய் எண்ணெய் வச்சோன்னா சரியாயிரும். நல்லா இருக்கா?
மேடம் சார்ஜ் மட்டும் த்ரீ ஹண்ட்ரடு.
என்னப்பா? ஆ ஓகேப்பா ஓகேப்பா ஓகேப்பா.
த்ரீ தேங்காய் எண்ணெய் வைங்க. அதான் தண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை குளிக்கிறதுக்கு முன்னாடியோ லைட்டாக தேங்காய் எண்ணெய் வச்சுட்டு போய் குளிங்க.
ம்.
மேக்ஸிமம் முடியை, அதாவது
டை பண்ணி
நம்ம ஏதாவது நீங்கள் கவனிக்காமல் முடியை பிடிச்சி இழுக்கும் போது இந்த இது வந்து திருகாணி மாட்டி இழுத்துச்சுன்னா கண்டிப்பாக பெயின் பயங்கரமாக இருக்கும், பார்த்துக்கோங்க.
ஆமாம், முடிப்பட்டு பெயின் வரும். ஆமாம் ஆமாம். கொஞ்ச நாள் ஹேரை தூக்கி ஒரு பொன்னி டெயில் போட்டுரு.
இப்போ இந்த ரோ ஃபுல்லாகவே பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
ஆ thank you தம்பி, thank you.
இது கோகோனட் ஆயில் போட்டாலே போதும்.
தேங்காய் எண்ணெய் போட்டால்
தேங்காய் எண்ணெயில் ஆறிடும்.
தண்ணி பட்டு.
அப்படின்னா சால்ட் வாட்டர் ரெண்டுத்துல எது வேணுமோ உங்களுக்கு.
போதுமா ரேஷ்?
இல்லை எண்ணெய் இறங்கினாலும் ரீபாலிஷ் பண்ணிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆனால்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.